அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த சந்தைக்கு போகிற நாள் வந்துட்டால் மட்டும் அன்றைக்கி நைட்டு டிஃபன் செய்கிற வேலை கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஏன்னா ஈவினிங் சந்தைக்கு போயிட்டு வந்ததுமே அந்த காய் எடுத்து வைக்கிறதே நமக்கு பெரிய வேலையாக தெரியும். அதுக்கப்புறம் டிஃபன் செஞ்சுட்டு மறுபடியும் மற்ற வேலையெல்லாம் பார்க்கணுன்னா கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு 6 மணி வாக்கில் சந்தைக்கு போகாமல் ஒரு 7-8 மணி வாக்கில் போய்க்கலாம். அப்போ வந்து டின்னரை முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா வந்து காய் அடுக்கிட்டு ரெடியாக இருக்க டின்னரை சாப்பிட்டுட்டு தூங்குறது கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் இன்றைக்கி சந்தைக்கு போகிறப்போ பொங்கல், வெண்பொங்கல் செஞ்சு சட்னி அரைச்சிடலாம். மதியம் வச்ச சாம்பார் இருந்துச்சு, வடையும் சாயங்காலம் வாங்கி வச்சுட்டேன். ஸோ அப்போ நமக்கு டின்னர் வேலை கஷ்டமாக தெரியாது இல்லையா? அந்த மாதிரி பொங்கல் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நான் சந்தைக்கு போயிட்டு அந்த காயெல்லாம் அடுக்கி வைக்கிறது தான் இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். பட் நம்ம இன்றைக்கி மெயினாக எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஆஃப்டர் மேரேஜ் 2 இல்லை 3 குழந்தைங்க டெலிவரி ஆனதுக்கப்புறம் நம்ம ரொட்டீன் லைஃப்னு ஒன்று வந்திருக்கும் இல்லையா? அதில் நம்மளோட உடல்நிலையை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் வேலையை காலையிலிருந்து நைட்டு வரையும் மாங்கு மாங்குன்னு இழுத்து போட்டு செஞ்சிட்ருக்கோம் இல்லையா? அந்த பெண்களுக்கு தான் இந்த வீடியோ. என்னென்னா, இந்த மாதிரி நீங்கள் உங்கள் உடம்பை பற்றி கவனிக்காமல் வேலை செய்கிறனால என்ன விளைவு வரும், அதை எப்படி செய்யாமல் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பேசியிருக்கேன். பொதுவாக நமக்கு டெலிவரிக்கு அப்புறமும் உடம்புல இருக்க முக்கால்வாசி சத்தெல்லாம் போயிருக்கும். பழைய மாதிரி நம்ம 20 வயசில் இருந்த மாதிரி இப்போ கிட்டத்தட்ட 30 வயசு டச் பண்ணியிருப்போம் இல்லையா? 20 வயசில் இருந்த மாதிரி இப்போ இருக்க மாட்டோம். ஆனால் நம்ம என்ன நினச்சிக்குவோம், இருக்கிற கொஞ்சம் நஞ்ச எனர்ஜியை வச்சு 20 வயசில் நம்ம என்ன வேலை செஞ்சோமோ அந்த மாதிரியே செய்யணும்னு எதிர்பார்ப்போம். அதோட விளைவு என்னென்னா நம்ம ஹெல்த்து தான் பாதிக்கும். அதை நமக்கு இப்போ தெரியாது. ஏன்னா இப்போ வந்து நமக்கு உடம்புல இருக்க ரியாக்ஷன்ஸ் கொஞ்சமாக தான் தெரியும். பட் இதே நீங்கள் 40 வயசை தாண்டிட்டீங்கன்னா ஏன்டா இந்த தப்பை பண்ணணும்னு யோசிப்பீங்க. அந்த தப்பை நீங்கள் பண்ணாமல் இருக்கிறது தான் அட்வான்ஸாக நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். காமனாக இந்த மாதிரி வேலை இழுத்து போட்டு செய்கிற பெண்களை 2 கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒன்று வந்து வேறு வழியே இல்லை, என்னோடய ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, 2 குழந்தைங்க, ஹஸ்பண்டு, மாமியார், மாமனார், நான் தான் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து போட்டு வேலை வாங்கப்படுறவங்க. இன்னொரு கேட்டகரி என்னென்னா, நாமளாகவே வேலை இழுத்து போட்டு செய்யறது. நம்மளோட வேலை இதுதான், நமக்கு வேறு இதே கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு மைண்டில் ஒரு ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வேலை வேலை வேலை, நான் இதை செய்யணும் அதை செய்யணும், பிள்ளைங்கள்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், சாப்பிட்றது அப்புறம் பார்த்துக்கலாம், என் உடம்பு அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த வேலையை ஃபஸ்ட்டு முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஓடிட்டுருக்கோங்க. பட் இந்த 2 கேட்டகரியில் வேலை செய்கிறவங்களுக்குமே விளைவு என்னென்னா ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பாக வரதான் செய்யும். பாதிப்பு என்னமோ நமக்கு தான். பாருங்கள், 30 வயசு தான் ஆயிருக்கும், சிவியரான பேக் பெயின் இருக்கும், கொஞ்சம் தூரம் நடந்தாலே மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும், மெயினாக தரையில் உட்காந்துட்டு எந்திரிக்கிறது சிரமமாக இருக்கும், முட்டி வலி வந்துடும், குனிஞ்சிட்டு நிமிர்ந்தா மெயினாக தலை சுற்றும். இதெல்லாம் வந்து நம்ம அட்டண்டன்ஸே போடலாம், டெய்லியும் இது வந்துச்சா அது வந்துச்சான்னு. அதுவும் நைட்டு வேலையை முடிச்சுட்டு படுக்கையில் பார்த்தீங்கன்னா இதில் எல்லா கம்ப்ளைண்ட்ஸும் இருக்கும். நாம் வந்து ஒரு தைலத்தை வச்சுட்டு இது தடவுனா எனக்கு எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு பக்கத்துலேயே வச்சுட்டு நம்ம தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு அந்த வேலையை செய்யாமல் இருக்கலாம்னு நினைப்போமா? இல்லை, திருப்பி ரொட்டீன் அதையே செய்வோம். டெய்லி நைட் இந்த பெயின்லாம் வரும், ஒரு தைலமோ ஒரு டேப்லெட்டோ போட்டுட்டு அப்படியே போயிட்டே இருப்போம். இதனால நமக்கு என்ன கிடைக்க போகுது? நமக்கு என்ன அவார்ட் கொடுக்க போகிறாங்களா, இல்லை நமக்கு ஒரு சிலை வைக்க போகிறாங்களா, இந்த மாதிரி இழுத்து போட்டு வேலை செஞ்சுச்சுப்பா இந்த பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம ஆயுசில் ஒரு 10 வயசு குறைய செய்யும், நம்ம உடல்நலம் பாதிப்பாகும். சரி, இப்போ என் ஆரோக்கியத்தை தான் நான் பார்க்கணும் அப்படின்னா வீட்டு வேலை செய்யாமல் இருக்கட்டுமா, அப்போ என் வீட்டில் இருக்கவங்க எப்படி சோறு சாப்பிடுவாங்க, எப்படி என் வீடு சுத்தமாக இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? நான் எந்த வேலையும் பார்க்காம இருங்க அப்படி சொல்லலை, வேலையெல்லாம் செய்யுங்க, இழுத்து போட்டு செய்யாதீங்க. அதே சமயம் உங்களோட ஆரோக்கியத்துக்கு ப்ரையாரிட்டி கொடுத்துட்டு அதை ஃபஸ்ட்டு வச்சு வேலையை அடுத்ததாக செய்யுங்க. இப்போது நமக்கு பொதுவாக எப்பயுமே பெண்களை பொறுத்தளவுக்கு காலையில் குடிக்கிற டீ பிஸ்கட்டை வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக அமைதியாக குடிக்கணும்னு நினைப்போம். ஆனால் நம்ம காலையில் இந்த பிள்ளைங்களை அனுப்பி விடுறது, சமையல் செய்கிறது, இந்த வேலையில செய்ய முடியாது. அதுக்காண்டி நம்ம என்ன செய்வோம், காலையில் எழுந்திரிச்சதுமே ஓடி ஓடி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுங்களெல்லாம் அனுப்பி விட்டுட்டு 9 இல்லை 10 மணிக்கு ஃப்ரீயாக உட்காந்து டீயோ காஃபியோ போட்டு குடிக்கலான்னு நினைப்போம். பட் எதுக்கு, நமக்கு நைட்லேருந்து தூங்கிட்டு காலையில் எனர்ஜியே இருக்காது. நம்ம அந்த வேலையை செய்யறதுக்கு எனர்ஜியை ஃபஸ்ட்டு உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் வேலையை செய்யலாமே. வெறும் வயிற்றோட கிறக்கத்தோட வேலையெல்லாம் செஞ்சுட்டு அப்புறமா டீ குடிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே ஒதுக்குங்க. பரவாயில்ல, வீட்டில் இருக்கவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என்ன வேலை இருக்குது நீ பாட்டுக்கு உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க. ஏன் நின்றுக்கிட்டே குடிச்சா என்ன, சமையல் செய்ய செய்ய குடிச்சா என்ன அப்படின்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க. உங்களுக்கு இப்படி குடிக்க பிடிச்சிருக்கா, அதை குடிச்சிட்டு பிஸ்கட்டோ ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வாங்க வாங்கன்னு வேலை பாருங்கள். அப்போ உங்களுக்கு எனர்ஜி இருக்கும் அந்த வேலை செய்யறதுக்கு. இல்லாட்டி நம்ம 9-10 மணிக்கு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா இருக்க மிச்ச வேலையும் பார்த்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் எப்போ சாப்பிடுவோம், மதியம் ஆகிடும். அப்புறம் மதியம் லஞ்சு சாயங்காலம் ஆகிடும். அப்புறம் ஒரு காமெடியில் வர மாதிரி நம்ம நைட்டு சாப்பிட்டுட்டு ஏப்ப விடுறதும் காலையில் கோழி கூவுறதும் ஒன்றா இருக்குன்னா பாருங்களேன். அந்த மாதிரி தாங்க பண்ணிகிட்ருக்கோம் நம்ம லைஃப்பில். ஆனால் பாருங்கள், நம்ம பிள்ளைங்களுக்கு கரெக்ட் டைமில் ஊட்டி விட்டுருவோம், நம்ம ஹஸ்பண்ட்க்கு கரெக்ட் டைமில் கொடுத்துருவோம், வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் கரெக்ட் டைமில் கொடுத்துருவோம். நம்ம மட்டும்தான் கரெக்ட் டைமில் எடுத்துக்க மாட்டோம். ஏன், வேலை செய்கிறதெல்லாம் நாம, பட் நாம் அதை அனுபவிக்க மாட்டோம். இப்போ ஒரு தோசையே ஊற்றணும்னு வைங்களேன், எல்லாத்துக்கும் ஊற்றி கொடுத்துட்டு நமக்கு ஊற்றுறதுக்கு சிரமப்பட்டுட்டே போ, அவ்வளோ வேலை செஞ்சுருப்போம். ஆனால் நமக்கு 2 தோசை நின்று ஊற்றுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு டம்ளர் டீயை போட்டு வந்துட்டு டீயை குடிச்சிட்டு அந்த பிரேக்ஃபாஸ்ட்டையே ஸ்கிப் பண்ணிடுவோம். இப்போது நமக்கு கொஞ்சம் நஞ்சம் எனர்ஜி உடம்புல ஒட்டிகிட்டு இருக்கனால அதோட விளைவு தெரியாமல் நம்ம செஞ்சிட்ருக்கோம். பட் நாம் என்ன யோசிக்கணும்னா, இப்போவே இருக்கிற எல்லா எனர்ஜியும் போட்டு நம்ம எனர்ஜியெல்லாம் லாஸ் பண்ணிட்டோம்னா ஒரு 40 வயசுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்வோம், நம்மளோட தேவையை கூட செஞ்சுக்க முடியாத அளவுக்கு நம்ம பாடி வீக் ஆகிடும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் தூக்கம். சரி, இவ்வளோ வேலையெல்லாம் செய்கிறோமே, அட்லீஸ்ட் தூங்கியாவது அந்த உடம்புக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்குறோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நைட்டு கிச்சனில் காலையில் எழுந்திரிச்சு வேலை சிரமமாயிடக்கூடாதுன்னு சொல்லி நைட்டு பூரா உருட்டிட்டு நம்ம வந்து படுக்கிறதுக்கே 11, 12 ஆக்கிடுவோம். சரி, அதுக்கப்புறம் என்ன செய்வோம், நம்மளோட ஃப்ரீ டைமே அதுதான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். மோஸ்ட்லி எல்லா பெண்களுமே, நானும் அப்படி தான். ஏன்னா காலையிலேருந்து நைட்டு வரையும் நமக்கு செல் எடுக்கிறதுக்கோ இல்லை மீ டைம் அப்படின்னு சொல்லி ஒன்று அனுபவிக்கிறதுக்கு நமக்கு நேரமே இருந்திருக்காது. அப்போ அந்த நைட் டைம் எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் தான் யாருக்கும் நம்மளோட தேவை தேவைப்படாது, நம்மளை கூப்பிட்டுட்டே இருக்க மாட்டாங்க. ஸோ நம்மளோட ஃப்ரீ டைம் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், குறைஞ்சது 1 மணி நேரமாவது செல்லில் ரீல்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஓகே, அது ஒரு சந்தோஷத்தை நமக்கு கொடுக்குது தான், எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் நம்ம இந்த மாதிரி லேட் நைட்டில் செல்லு பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை நமக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நீங்கள் சாட்டர்டே நைட் அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இல்லையா 1 மணி நேரம் வேலையை முன்னாடியே முடிக்க ட்ரை பண்ணுங்கள். இல்லை அந்த வேலையை அவாய்ட் பண்ணிவிட்டு 1 மணி நேரம் நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் குழந்தைங்களையும் தூங்க வச்சுட்டு அப்போ பாருங்கள். ஆனால் தூக்கத்தை மட்டும் எதுக்காகவும் அவாய்ட் பண்ணாதீங்க. அப்படியே ஒரு நாள் நைட் தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னாலும் அடுத்த நாள் மதியம் அட்லீஸ்ட் 1 மணி நேரமாவது தூங்கி அந்த தூக்கத்தை ஈக்குவல் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம உடம்புக்கு தூக்கம் நிச்சயமாக தேவைப்படும் இல்லையா? அந்த குறைந்தபட்சம் ஒரு 8 மணி நேரம் தூக்கமாவது கொடுங்க உடம்புக்கு. அப்போ தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம உடம்புக்கு நம்ம ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா வேலையை இழுத்து போட்டு செய்யாதீங்க. கரெக்டான டைமுக்கு சாப்பிடுங்க, நல்லா சத்தானதாக சாப்பிடுங்க. அதே மாதிரி கரெக்டான டைமுக்கு தூங்குங்க. நம்ம வீட்டில் இருக்கவங்களோ இல்லை சொந்தக்காரவங்களோ என்ன வேணாலும் பேசுவாங்க, அதை பற்றிலாம் கவலையே படாதீங்க. நம்ம உடம்பு நம்ம ஆரோக்கியம் தான் நமக்கு ஃபஸ்ட்டு முக்கியம். சுவர் இருந்தால் தாங்க சித்திரம் வரைய முடியும். நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம நல்லபடியாக நிறையா நாளைக்கு செய்யணும்னு நினச்சோன்னா இப்போலேருந்தே அளவாக செய்யுங்க. நீங்கள் இப்போயே உங்கள் ஃபுல் எனர்ஜியும் போட்டு பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்குன்னு செஞ்சிட்டிங்கன்னா 40 வயசு ஆனதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களுக்கு யார் செய்வா? உங்கள் உடம்பு வீக் ஆகிடும். நீங்கள் என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ ஈக்குவலாக இப்போலேருந்தே ஒரு பேலன்ஸ்டாக கொண்டு போங்க. நம்மளை சுற்றி இருக்கவங்க 1000 விமர்சனங்களை தருவாங்க, அதை பற்றி நம்ம கண்டுக்கூடாது. இப்போ நீங்கள் குழந்தைக்கு சோறு ஊட்டுறதே, நீங்கள் குழந்தைக்கு ஊட்டுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பசிச்சிச்சு இல்லை நீங்கள் டயர்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வயிறு நிறைய சாப்பிட்டுக்கோங்க. ஐயோ இல்லைப்பா என்னோடய தாய்ப்பாசம் விடாது, என் குழந்தைக்கு ஊட்டிட்டு தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னா இதில் பாதிக்கப்படுறது உங்கள் குழந்தை தான். எப்படின்னு கேளுங்க. உங்களுக்கு டயர்டாக இருக்கும், நீங்கள் பசி கறக்கத்தில் இருப்பீங்க, அப்போ உங்களால் ஃபுல் கான்சன்ட்ரேட்டோட குழந்தைக்கு ஊட்ட முடியுமா? அதுவும் சின்ன குழந்தையா இருக்கப்போ அதுக்கு அதை காட்டி இதை காட்டின்னு நீங்கள் ஊட்டணும். அப்போ உங்களால் ஊட்டவே முடியாது. உங்கள் கான்சன்ட்ரேஷன் அங்கே ஊட்டுறதுலேயே இருக்காது, ஒரு டயர்ட்லேயே ஊட்டுவீங்க. அப்போ அந்த குழந்தைக்கு ஒரு திருப்தியாக உங்களால் ஊட்டவே முடியாது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வயிறு நிறைய சாப்பிடுங்க, தப்பு இல்லை. டைமுக்கு சாப்பிடுங்க. நீங்கள் வந்து 1 மணிக்கு சாப்பிட்டுட்டு குழந்தைக்கு 3 மணிக்கு ஊட்ட போகிறது கிடையாது. நீங்கள் சாப்பிட்டுட்டு தெம்பாக ஊட்டுறப்போ குழந்தைக்கு இன்னும் 2 வாய் சேர்த்து ஊட்ட முடியும் உங்களால். இதே மாதிரி தாங்க எல்லா வேலையுமே. நம்ம உடம்ப ஒரு பேட்ரி மாதிரி நினச்சிக்கோங்க. இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் எனர்ஜியை வச்சு யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், டக்குன்னு ஒரு நாள் சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். ஸோ அப்பப்போ சார்ஜ் பண்ணிகிட்டே இருங்க. கரெக்டான டைமில் ஹெல்த்தியான சாப்பாடு, கரெக்டான டைமில் நல்ல ஆரோக்கியமான தூக்கம், இதுதான் நம்ம பாடிக்கான சார்ஜ். இந்த பழக்கத்தை நம்ம ரொட்டீனுக்கு கொண்டு வந்துட்டோன்னு வைங்களேன், நம்ம பாடியும் நல்லா எனர்ஜியாக இருக்கும். நம்ம வேலை செய்யணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா, அந்த வேலையை வந்து நல்லா திருப்தியாக செய்யலாம். அது நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக தெரியாது. அப்போது நம்மக்கிட்ட எனர்ஜி கம்மியாக இருக்கப்போ தான் அந்த வேலை வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக மாறுறது, டிப்ரெஷன் எல்லாமே. பட் நம்ம பாடி நல்ல எனர்ஜியாக 100% பேட்டரியோடு இருக்கப்போ நம்ம செய்யணும்னு நினைக்கிற வேலையை நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக செய்யலாங்க. ஓகேங்க, இப்போ நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு உறுதிமொழி எடுத்துக்கலாம். என்னென்னா, நாம் கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும், சத்தானதாக சாப்பிடணும், கரெக்ட் டைமுக்கு தூங்கி எந்திரிக்கணும், தேவையில்லாத வேலையை இழுத்து போட்டு செய்யக்கூடாது. நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு அப்புறம் தான் பிள்ளைங்க, புருஷன், வீடு, வாசல் எல்லாமே. ஏன்னா நம்ம 100% நல்லா இருந்தால் தான் அவங்கள 100% நல்லா பார்த்துக்க முடியும். சரிங்க, சந்தையில் வாங்கிட்டு வந்த காய்கறி எல்லாத்தையும் அடுக்கி வச்சாச்சு. இனி டிஃபன் டைம் தான், போய் நான் சாப்பிட போகிறேன். அப்புறம் முக்கியமாக ஒரு விஷயம் மறக்காமல், இதே மாதிரி வேலையை இழுத்து போட்டு செஞ்சுட்டு அவங்க உடம்பை கவனிக்காமல் இருக்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை சிஸ்டர்ஸ்க்கு இந்த வீடியோவை அனுப்பிச்சுட்டு மறக்காமல் பாரு அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறமா இந்த வீடியோவில் ஏதேனும் நிறை குறை இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு பயனுள்ள வீடியோவுடன் Kaarigai Medhiniயில் சந்திக்கலாம்.